தமிழின அழிப்பினுடைய பதினைந்தாவது ஆண்டு நாம் அனைவரும் அந்த இன அழிப்பினுடைய அதி உச்சமான நாட்களிலே நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பிரான்சிலே பல்வேறு நகரங்களிலே இந்த தமிழின அழிப்புக்காக நீதி கோரி பல்வேறு நகர சபை முன்பாகவும் பல்வேறு போராட்டங்கள், கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எதிர்வரும் சனிக்கிழமை பதினெட்டாம் திகதி பிற்பகல் ஒரு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரை மாபெரும் கவனஈர்ப்பும் நினைவேந்தல் நிகழ்வுகளும் பிரான்சிலே நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்வரும் சனிக்கிழமை பதினெட்டாம் திகதி ஒரு மணிக்கு ரிபப்ளிக் என்ற இடத்திலிருந்து ஆரம்பமாகின்ற அந்த மாபெரும் பேரணி சென்று நிறைவடைகின்ற இடம் தற்சமயம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே மாற்றம் செய்யப்பட்ட இடம் ஸ்டாலின்கிராட் என்ற இடத்திலே தான் அந்த நிகழ்வுகள் சென்று நடைபெற்று முடிவதற்கு இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய திட்டமிடலின்படி ரிபப்ளிக் என்ற இடத்திலிருந்து பஸ்திலை நோக்கித்தான் அந்த பேரணி இடம்பெற இருந்தன. பஸ்தில் என்ற இடத்தில் தான் அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அங்கு வேறு பல அமைப்புகள் வந்து அந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருப்பதால், தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பதால் எங்களுடைய போராட்டங்களுக்கு வந்து அது ஒரு இடையூறாக இருக்கும் என்பதற்காக காவல்துறையினர் எங்களுக்கு ஸ்டாலின்கிராட் என்ற இடத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து இவற்றை புரிந்து கொண்டு நாங்கள் மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை நீங்கள் பகிர்வதுடன் ஆயிரக்கணக்காக உங்கள் குடும்பங்களுடன் பிள்ளைகளுடன் வந்து அந்த மாபெரும் பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழர் ஒருங்கிணைப்புகளின் சார்பாக அனைத்து கட்டமைப்புகளும் அதிலே இணைந்து அந்த பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுமாறும் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.